யோசபாத்துக்கு ஒரு பயம் இருந்துச்சு. திடீர்னு ஒரு யுத்தம் வந்து திரளாய் கூடி நிற்கும் போது யோசபாத்துக்கு பயம் வந்தது. ஆனா ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கை குறையவில்லை. அவன் தன்னை குறித்து சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே எனக்கு நிற்க, ஆண்டவர் உமக்கு நிற்க பலன் இல்லை என்றல்ல, ஆண்டவர் இந்த காரியத்தை சந்திக்க எனக்கு பலன் இல்லை, நான் இதுல பயப்படுறேன் ஆண்டவரே, நான் இதுல பயப்படுறேன். அந்த காரியத்தை தேவ சமூகத்தில் அமர்ந்து அவருடைய வல்லமை குறைக்கவில்லை, தன்னுடைய பலன் இல்லைங்கிறதை அவன் வெளிப்படுத்துகிறான். அந்த இடத்துலதான் கர்த்தரை ஆமென் தீர்க்க ஆண்டவர் ஆவியை அனுப்பி சொல்லுகிறார், இந்த யுத்தத்தை நான் பார்த்துக்கிறேன். அந்த இடத்துல உடனே உடனே யோசபாத் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? சரி ஜெயம் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் துதிக்கிறேன் என்றல்ல, துதிக்கிறேன் என்றல்ல. அந்த இடத்துல கர்த்தரை கனப்படுத்துகிறார். கர்த்தரை இது என்னால முடியாது, ஆனா எனக்காய் செய்ய வந்தவரால இதை செய்ய முடியும். அவரை உயர்த்த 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 அவன் துதிக்க தொடங்குறான் பாருங்க. ஜனத்தை கூட்டி அடுத்த ஒரு சில நிமிஷத்துல அந்த அந்த சூழ்நிலையை அப்படி சேஞ்ச் பண்றாரு யோசபாத். அந்த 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 சிச்சுவேஷனை, இவ்வளவு நாள் பயந்திருந்து அழுது கொண்டிருந்த சிச்சுவேஷனை கர்த்தருடைய வார்த்தை கிடைத்ததும், ஆமென், ஏ அந்த இடத்துல ஆண்டவர் கிரியை செய்ய தொடங்க வர்றாருன்னு தெரிஞ்சதும் அந்த சிச்சுவேஷனை எப்படி மாத்துறாருன்னா, அதன் பிறகு அழுகையா அல்ல ஆராதனையா மாத்துறார். ஆமென். ஏங்க, வாழ்க்கையில சில சூழ்நிலை சந்திக்கும் போது வாழ்க்கையில அழுகை வரும், இல்லை என்று சொல்லவில்லை. சில கடினமான பாதை சந்தித்த உடனே சில பயங்கள் வரும். ஆனா அந்த பயம், கர்த்தருடைய வார்த்தை ஒண்ணு அந்த பயத்துக்கு நேராக உங்களுக்கு வந்துடுச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்க அழாதீங்க, ஆராதீங்க. ஹல்லேலூயா. யோசபாத் வார்த்தை வர்றது வரை அழுதான், பயந்தான். வார்த்தை வந்தது அந்த சிச்சுவேஷன் டோட்டலா சேஞ்ச் பண்றார். தன்னை மாத்திரமல்ல, தன்னோடு இருக்கிற அத்தனை பேரையும் அப்படி மாத்துறார். ஆமென். எனக்கு தான் வேற இல்லை, என் ஆண்டவரால் கூடாதது ஒன்றுமில்லை, என் தேவனால் கூடாதது ஒன்று.